ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க அரைக்கீரை கூட்டு அவரைக்காய் பொரியல் ரெண்டு காம்பினேஷன் செம சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுக்கு வந்து ஒரு ஆளாக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிக்கலாம். ஒரு ஆளாக்குன்னா நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிக்கலாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கழுவி இருத்துட்டேன். கழுவி இருத்துட்டு இப்போது அதில் ஒரு பெரிய தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று, மூணு பச்சை மிளகா அந்த பருப்புலேயே சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதோ இதோட ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொங்காமல் இருக்கும், அதுக்காக தண்ணி பாருங்கள், அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம், போதும். நம்ம இப்போ வந்து குக்கர் விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மூடி குக்கர் விசில் வச்சு எடுத்துகிட்டு வரலாங்க, மூடிடலாம். இப்போது வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேன். அவரைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். அதுக்காக மீடியமாக காயை நல்லா நறுக்கிட்டு, கால் கிலோ காய் அவரைக்காயை நல்லா மீடியம் சைஸில் நறுக்கி ஒரு இரநூறு கிராம் தண்ணி, அதில் கால் கிலோ அவரைக்காயும் லைட்டாக அரை உப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், இதை சேர்த்து வேக வைக்கலாம். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம குக்கர் வச்சுட்டோம் இல்லைங்களா, விசில் வந்ததும் அது லீக் ஆயிருச்சு. லீக் ஆகிட்டும் எடுத்துடலாம். இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா வெந்து போச்சு. கீரை கூட்டும் நம்ம இன்றைக்கி அவரைக்காய் பொரியலும் செய்ய போகிறோம். அதனால் பாருங்கள் பருப்பு வெந்துருச்சு. நம்ம விசில் லீக் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கீரை கூட்டு செய்கிறதுக்காக கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஒன்று பெரிய வெங்காயம் நறுக்கி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாங்க. அதில் சேர்த்து வதக்கலாம். மீடியமாகவே இருக்கட்டும், அடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டு வேண்டாம். அதுலேயே ஒரு நாலு காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கிறேன் வதக்கிறதுக்கு. காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கோங்க, இது மீடியமாக இருக்கும் காரம்.
நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டோங்க. அது வரைக்கும் வதக்கி விட்டுட்ருக்கலாம். இப்போ நம்ம வந்து கீரை அரைக்கீரை வந்து நல்லா கழுவிட்டு ஆஞ்சி கழுவிட்டு பொடியாக நறுக்கி தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நம்ம முன்னாடியே. இது வதங்கட்டும். வதங்கினதும் இப்போ வந்து பூண்டு பூண்டு வந்து ஒரு பத்து பல் பொடியாக ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது பூண்டு சேர்த்தோம்னாக்க. பூண்டும் ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக தட்டின்னு வந்து அது சேர்த்துட்டேன். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு சிட்டிகை பெருங்காத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுமே போதும். இப்போ வந்து நம்ம கீரையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அலசிட்டு நறுக்கி க்ளீனாக வச்சுக்கோங்க முன்னாடியே. இப்போ அதை சேர்த்து நல்லா வ வதக்கிடலாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விட்டு விட்டு நம்ம அதையே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அதில் இருக்கிற தண்ணி பதமே கீரை வேகிறதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியெல்லாம் தேவைப்படாது. நம்ம தான் கூட்டுக்கு பருப்பு அதை வந்து நல்லா மசிச்சிடலாம். நம்ம பச்சை மிளகா தக்காளி எல்லாம் போட்டு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கீரை வதக்கி விட்டுக்கலாம், சீக்கிரம் தான் வெந்துடும். வதக்கி விட்டுக்கிட்டு நம்ம இந்த வேலையும் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். கீரை கூட்டும் அவரைக்காய் பொரியலும். பாருங்கள், இது போல் நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், அரை வானால் இருந்தது கீரை. இப்போ பாருங்கள் கொஞ்சமாக ஆயிருச்சு. அதனால நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வதங்கி வெந்திருக்கும். இப்போது இந்த சமயத்தில் வந்து நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சிட்டோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ அதில் சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற தண்ணியோடு அப்படியே கடைஞ்சி வச்சுக்கோங்க. கூட்டு நல்லா சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ இட்லி தோசைக்கு கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். உப்பு தேவைங்கிற அளவு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது கீரைக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் அதிகமாகிடும் கொஞ்சமாக போட்டால் கூட, அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும், நாங்கள் சாதத்துக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்காக. பாருங்கள், இந்த சமயம் நல்லா இதாக வரட்டும், வேகட்டும். மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம அவரைக்காய் பொரியலுக்கு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்து ஒரு தேங்காய் தேங்காய் வந்து ஒரு பத்தை பொடியை நறுக்கி ஒரு இருபத்தஞ்சி கிராம் வேர்க்கடலை அதை வந்து சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடின்னுவோம் இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ வந்து நம்ம அதை அடிச்சிட்டு வந்துடலாம். இது வந்து இது அடிச்சிட்டு வந்து வச்சிடலாம். இதை வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நம்ம கீரை கூட்டை. ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு அப்படியே விட்டுட்டோம்னாலும் அடியை பிடிக்கும்ல, அதனால் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள் வெந்துருச்சை பார்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள் காயும் நம்மளுக்கு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெந்து வந்துருச்சா நம்ம பார்த்துக்கலாம். வெந்துருச்சுன்னு வெந்துருச்சுன்னாக்க நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த தண்ணியுமே நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், ஆற வச்சு நம்ம குடிச்சிடலாம், நல்லது தான் உடம்புக்கு. இல்லாட்டி நம்ம கூ கீரை வந்து கூட்டு செய்யும்போது மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி, சாதா தண்ணி ஊற்றுறதுக்கு இந்த தண்ணியை கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ அவரைக்காய் பொரியல் தாளிச்சிக்கலாம். காய் வெந்துருச்சு, நம்ம இறக்கி வச்சுட்டு அதை வடிகட்டிடலாம். ஒரு வானல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. காய் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கினது. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த போல் அவரைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா காரமாகவும் இருக்கும். நம்ம கீரை கூட்டு வந்து காரம் கம்மியாக இருக்கும், லைட் காரமாக தான் இருக்கும். இது வந்து காரமாக இருக்கிறதுனால ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைக்கீரை கூட்டும் அவரைக்காய் பொரியலும் ரொம்ப செம காம்பினேஷனாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே நம்ம இந்த வேலையும் பார்த்துக்கலாம். இந்த பக்கம் அவரைக்காவுக்கு பொரியலுக்கு இது வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தங்கன்னா போதும். நம்ம இப்போ வந்து காய் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு வடிச்சிட்டோம், தண் தண்ணி ஏற்கனவே வடிச்சிட்டோம் இல்லையா, அந்த காய் அவரைக்காய் சேர்த்துக்கலாங்க. நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு வந்தோம்ல தேங்காய், வேர்க்கடலை, மிளகாத்தூள், அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா அவரைக்காயில் படர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வெறும் மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா காரமாக இருக்கும், அதனால் பாருங்கள் இந்த போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவரைக்காயில் நல்லா படர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதா ரசம் சாதத்துக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அவரைக்காய் பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க.
பார்க்கும்போதே நம்மளுக்கு அவரைக்காய் பொரியல் சாப்பிடணும் போல் இருக்குது இல்லைங்களா? ரொம்ப பொடியாக நறுக்கக்கூடாது, ஒரு மீடியமாக நறுக்கணும் அவரைக்காய். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் நம்ம ஏற்கனவே காய்க்கு போட்டிருக்கோம், வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்துக்குன்னு சேர்த்துக்கோங்க உப்பு தேவைக்கிற அளவு. எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துக்கலாம், உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு. ஏதாச்சும் கம்மியாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா அவரைக்காய் பொரியல் வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டா முடிஞ்சிச்சு. அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணிட்டா சரிங்க. அவ்வளோதான். இந்த பக்கம் கீரை கூட்டும் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் ஒரு சில் வந்து துருவி சேர்த்துக்கலாங்க. இறக்கும்போது சேர்க்கணும். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அது ரொம்ப இருக்கக்கூடாது. கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக தூவிட்டா முடிஞ்சிருச்சு. கீரை கூட்டம் அவரைக்காய் பொரியலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you.